பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா, அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, ஒரு நாள் சந்தர்ப்பத்தில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு நபித்தோழர் வந்து, யா ரசூலல்லாஹ் இழ்னி வ அவுஜிஸ் அல்லது அல்லிம்னி வ அவுஜிஸ், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனக்கு சில அறிவுரைகளை கற்றுத்தாருங்கள், அவை மிகவும் சுருக்கமானதாக பலன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழரை பார்த்து, இதா கும்த ஃபி ஸலாத்திக ஃபஸல்லி ஸலாத முவத்திஇன், நீ தொழுகைக்காக நின்றால் இதுதான் உனது இறுதி தொழுகை என்ற நிலைப்பாட்டில் எண்ணத்துடன் தொழுவீராக. வலா ததகல்லம் பி கலாமின் தஅததிரு மின்ஹு கதா, நாளை மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைக்கு உம்மை தள்ளிவிடும் எந்த ஒரு வார்த்தையையும் அவசரமாக பேசிவிடாதே. வ அஜ்மிஇல் யஅஸ மிம்மா ஃபி ஐதின்னாஸ், பிற மனிதர்களின் கையில் இருக்கக்கூடிய பொருட்களின் மீது பேராசை கொள்ளாதே, அது ஒருபோதும் உனக்கு கிடைக்கவே மாட்டாது என்ற எண்ணத்துடன் வாழ்வீராக என்று உபதேசிக்கின்றார்கள். அபு அய்யூப் அல் அன்சாரி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்னதுல் இமாம் அஹ்மத், சுனன் இப்னு மாஜா போன்ற பல்வேறு நூல்களில் பதிவாகியுள்ளது. அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸில் நபி மொழியில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு மிகவும் சுருக்கமான மூன்று அறிவுரைகளை போதிக்கின்றார்கள். இந்த அறிவுரைகள் மிகவும் சுருக்கமானதாக இருந்த போதிலும் அதன் அர்த்தங்கள் ஆழமானதாக, அதன் போதனைகள் விரிவானதாக இருப்பதை காணலாம். இந்த மூன்று அறிவுரைகளையும் ஒரு மனிதன் தனது வாழ்வில் எடுத்து நடக்கின்ற பொழுது ஈருலகிலும் நிச்சயமாக ஈடேற்றமடைவான், ஈருலக நலவுகளையும் அவன் அடைந்து கொள்வான் என்பதை எம்மால் புரிந்து கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த முதலாவது அறிவுரை என்னவென்றால், தொழுகின்ற பொழுது தொழுகையை முறையாக பேணி தொழுகையை சரிவர நிறைவேற்ற வேண்டும் என்பதாகும். இரண்டாவது நாவடக்கம் தொடர்பிலாகும். நாவை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு பிரச்சனைக்குரிய சிக்கல்களுக்குரிய எந்த வார்த்தையையும் பேசிவிடக்கூடாது என்பதாகும். மூன்றாவது அறிவுரையை பொறுத்தமட்டில் பிற மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடியதை ஆசை வைக்கக்கூடிய கூடாது. அல்லாஹ் தனக்கு அளித்த வாழ்வாதாரங்களை புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடியதாக இருப்பதை அவதானிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, முதலாவது அறிவுரையை பொறுத்தமட்டில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பேணி பாதுகாத்து வருமாறு அந்த நபித்தோழருக்கு அறிவுறுத்துகின்றார்கள். ஒரு மனிதன் தொழுகையை பேணுதலாக பாதுகாத்து தொழுது வருகின்ற பொழுது நிச்சயமாக ஈருலகிலும் அவன் ஈடேற்றத்தை அடைந்து கொள்வான். ஈருலகிலும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அவன் காண்பான். அவனுக்கு அது கண்குளிர்ச்சியாக மாறும். பாவங்கள், மானக்கேடான காரியங்களை விட்டும் அந்த மனிதனை அந்த தொழுகை பாதுகாப்பும் என்பது அல் Quran இன் போதனையாக இருப்பதை நாம் காண்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இரண்டாவது அறிவுரையை பொறுத்தமட்டில் நாவடக்கம் பற்றி பேசுகின்றது. நாவை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு பிரச்சனைக்குரிய எந்த வார்த்தைகளையும் பேசிவிடக்கூடாது. நாளை நாம் மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைக்கு தள்ளக்கூடிய எந்த வார்த்தையையும் அவசரப்பட்டு பேசிவிடக்கூடாது என்பதை வலியுறுத்துகின்றது. அன்புக்குரியவர்களே, ஒரு நாவை ஒரு மனிதனுடைய நாவை பொறுத்தமட்டில் அவனுக்கு அது மிகவும் ஆபத்தானதாக இருப்பதை காண்கின்றோம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் மனிதர்களை நரகத்தில் தள்ளக்கூடிய பாவங்களில் மிகவும் அதிகமான பாவங்கள் நாவினால் நிகழக்கூடிய பாவங்கள் என்பதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நாவை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். நாவினால் நாம் ஒரு வார்த்தை பேசிவிட்டால் அந்த வார்த்தையின் சாதக பாதகங்கள் அனைத்திற்கும் நாமே பொறுப்பு கூற வேண்டும். அந்த வார்த்தை நம்மை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிடும். அதே நேரத்தில் பேசாமல் தவிர்த்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த வார்த்தை நமது கட்டுப்பாட்டில் இருந்துவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களை பொறுத்தமட்டில் அவர்கள் நலவானதை மாத்திரமே பேசுவார்கள். நலவு இல்லாத ஒன்றை என்று அவர்கள் நினைத்தார்கள் என்று சொன்னால் பேசாமல் தவிர்ந்து கொள்வார்கள் என்பதாக கூறினார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த பகுதி நாவை அடக்கி வாசிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதை காண்கின்றோம். அதே போன்றுதான் இந்த ஹதீஸின் மூன்றாவது பகுதி, ஒரு மனிதன் மன திருப்தியுடன் வாழ வேண்டும், அல்லாஹ் அவனுக்கு அளித்த பாக்கியங்களை புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றது. இப்படியாக ஒரு மனிதன் வாழ்கின்ற பொழுது அவன் கண்ணியம் மிக்கவனாக, தன்மானத்துடன், கௌரவத்துடன் வாழ்வதற்கான சூழ்நிலையை அது உருவாக்கிவிடும். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே கூறினார்கள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில பொருட்கள் வருகின்றன. அந்த பொருட்களை ஏழை எளியவர்களுக்கு பங்கு வைக்கின்றார்கள். இதன் போது சிலர் வந்து அவர்களுக்கு அந்த பொருட்களை அவர்களும் கேட்கின்றார்கள், அவர்களுக்கு வழங்குகின்றார்கள், திரும்பவும் கேட்கின்றார்கள், அப்பொழுது அதனையும் வழங்குகின்றார்கள். இப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து கொண்டே செல்கின்ற பொழுது அவர்களிடம் இருந்த அனைத்தும் முடிந்து விடுகின்றது. மீண்டும் அவர்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து கூறினார்கள், நான் எந்த ஒன்றையும் எனக்காக சேமித்து வைப்பது கிடையாது, அனைத்தையும் நான் மக்களுக்காக வழங்கிவிடுவேன். மமை யஸ்தக்னி யுக்னிஹில்லா, யார் மன திருப்தியுடன் அல்லாஹ் தனக்கு வழங்கியவற்றை போதுமாக்கி கொண்டு பிறரிடம் இருப்பதை ஆசை வைக்காது மன திருப்தியுடன் வாழ்கின்றாரோ, வாழ முயற்சிக்கின்றாரோ அவரை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா வளமிக்கவராக வாழ வைப்பான். அதே போன்று ஒமை யஸ்தஅஃபிஃப் யுஇஃபஹுல்லாஹ், யார் ஒழுக்கத்துடனும் நன்னடத்தையுடனும் பத்தினித்தனத்துடனும் வாழ முயற்சி செய்கின்றாரோ அப்படியே அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அவரை வாழ்வதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பான். அதற்காக அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அவருக்கு அருள் புரிவான் என்று கூறினார்கள். தொடர்ந்து ஒமை யதசப்பர் யுசப்பிர்ஹுல்லா, யார் பொறுமையுடன் அவருக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், துயரங்களின் போது பொறுமையை கடைப்பிடித்தொழுக முயற்சி செய்கின்றாரோ அவரையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பொறுமையுடன் வாழ்வதற்கான வழிவகைகளை அமைத்து கொடுப்பான் என்று கூறினார்கள். தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒமா உஅத்திய அஹதுன் அதாஅன் ஹைரன் வ அவ்ஸஅ மினஸ் ஸப்ர், பொறுமையை விட சிறந்த விசாலமான எந்த ஒரு கொடையும் யாருக்கும் வழங்கப்படுவதில்லை என்று கூறினார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நாமும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த போதனைகளை எமது வாழ்வில் ஏற்று எடுத்து நடந்து இருஉலகிலும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்வை அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோமாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.